நம்ம இப்போ பார்க்க போகிறது வெஞ்சன். வெஞ்சன் என்றால் மெய் எழுத்துக்கள், கான்சனன்ட்ஸ். இதில் கா வர்க் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். கா வர்க் அப்படின்னா கா வரிசை என்று பொருள். ஃபஸ்ட் லெட்டர் வந்து க. தமிழில் நம்ம க படிச்சிருப்போம் பார்த்தீங்களா? இது வந்து கான்னு சொல்லாமல் கன்னு சொல்லணும். கா அப்படின்னா இந்த கா போட்டு பக்கத்தில் ஒரு துணைக்கால் போட்டால் தான் கா. இந்த லெட்டர் வந்து க. இந்த ஹிந்தியில் இருக்கக்கூடிய இந்த லெட்டர் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போடணும். இந்த மாதிரி இன்ஃபினிட்டி சிம்பிள் மாதிரி போட்டு இங்கேயே ஸ்டாப் பண்ணணும். ஒரு சில ஸ்டூடெண்ட் இங்கே அப்படியே ஜாயின் பண்ணுறாங்க. ஜாயின் பண்ணக்கூடாது, அப்படியே இங்கேயே ஸ்டாப் பண்ணிவிட்டு மேலே ஒரு சிரோரேகா போடணும். இந்த லெட்டருக்கு பேர் வந்து க. இது வந்து க. இது வந்து அல்ப பிரான் சொல்லுவாங்க. அல்ப பிரான் அப்படின்னா குறைந்த காற்றை கொண்டு வெளிப்படக்கூடிய எழுத்து, சரிங்களா? க அப்படின்னா மகாபிரான். அதிகமாக நம்ம அந்த கன்ற எழுத்தையே கன்னு சொல்லி அழுத்தமாக உச்சரிக்கிறோம் பார்த்தீங்களா? அதுக்கு பேர் தான் மகாபிரானுன்னு சொல்லுவாங்க. இந்த லெட்டர் வந்து க, க, க. இந்த லெட்டர் வந்து க, க, ஜிஏ க. நீங்கள் இங்கிலீஷ்லலாம் எழுதாதீங்க, நான் ஜஸ்ட் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக எழுதியிருக்கேன். க, க, ஆ. தமிழில் வரோங்க இல்லைங்களா, அந்த ஆ. க, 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 ஆ. இந்த லெட்டரை எப்படி எழுதணும்னு சொல்லி நான் எழுதி காட்டுறேன். இந்த மாதிரி ரூல் நோட்டில் தான் எழுதணும். கா பாருங்கள், அப்படியே ஸ்டாப் ஆகணும். மேலே ஒரு சிரோரேகா 2 மாதிரி போட்டு இங்கே ஒரு டி மாதிரி அப்படியே இங்கே அது கூடவே ஜாயின் ஆகணும். மேலே ஒரு சிரோரேகா. தேர்ட் லெட்டர் பாருங்கள், இங்கே அப்படியே சின்னதாக ஜி மாதிரி போட்டு இங்கே ஒரு பெரிய கோடு, மேலே ஒரு சிரோரேகா. இந்த லெட்டர் பாருங்கள், ஃபிஃப்த்து லெட்டர். இங்கே வந்து புள்ளி வைக்காமல் இந்த மாதிரி வைக்கணும், சரிங்களா? ஒரு சிலர் வந்து இப்படி வைப்பாங்க, ஆனால் அது தவறு. இப்படி போட்டு இந்த மாதிரி, இதுதான் கரெக்டு. க, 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 ங.